பிரித்தானிய பொது தேர்தலுடைய நகர்வுகள் உலக நாடுகள் அத்தனையாலுமே ரொம்பவே கவனமாக உற்று நோக்கப்படுற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜூலை மாதம் நான்காம் திகதி பிரித்தானியாவில் பொது தேர்தல் நடக்கப் போகிறது. லேபர் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி ரொம்பவே உக்கிரமாக இந்த தேர்தல் பந்தயத்தில், தேர்தல் போட்டியில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் செய்திகள்ல வலம் வர அதே நேரத்தில் கண்ட்ரவர்சிஸ் அப்படின்றதும் இதுல கொஞ்சம் கூட குறைவில்லாம நடந்துட்டு இருக்கு. ஆளுக்காள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. மற்றவர் பற்றி பேசும்போது இவர்கள் சொல்ற குற்றச்சாட்டுகளை கேட்கும்போது யூகேல இருக்கிறவங்களுக்கு, இங்க நிரந்தரமா இருக்கிறவங்களுக்கும் சரி, டெம்பரரியா இருக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய கேள்விகள் வருகிறது. யாருக்கு ஓட் பண்றது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல யூகேயினுடைய மக்கள் இருக்காங்க அப்படின்றது இங்க முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட வேண்டியது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டு வாரீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்றைய நாள் இந்த தேர்தலினுடைய இறுதிக்கட்ட விவாதம் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இந்த விவாதத்தை பொறுத்தவரையில இந்த விவாதத்துல இப்போதைய பிரதமர் ரிஷி சுனாக்கும் லேபர் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற கியர் ஸ்டாமரும் பங்கேற்றிருந்தாங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் வழமை போலவே ஆக்ரோஷமான விவாதம் நடந்திருந்தது. இது நடக்கும்போது இந்த அரங்கத்திற்கு வெளியே ப்ரோ பாலஸ்டைன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்ததையும் இந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்க்கும்போது கேட்கக்கூடியதாக இருந்தது. யூகே முழுவதும் இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள் போய்கொண்டிருக்கு. இது சம்பந்தமான பல முடிவுகளை வந்து பிரித்தானிய போலீசார் எடுத்திருந்தாங்க. அரசாங்க தரப்புல இருந்தும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்ல ஈடுபடுறவங்களை டிபோர்ட் பண்ண போறோம், இவங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்ற பலவிதமான அறிவிப்புகளை தொடர்ந்து செய்துட்டு இருந்தாலும் இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம் அப்படின்றது யூகேல இப்போ நார்மலைஸ் ஆகிட்டே வருது. இந்த தேர்தல் முடிவுகளையும் இது ஓரளவுக்கு தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இந்த ரெண்டு பேரும் பேசும்போது மிக முக்கியமான விஷயங்களை பத்தி ஆளுக்காள் குற்றம் சாட்டி கொண்டிருந்தாங்க. இதுல கியர் ஸ்டாமர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷி சுனாக்குடைய கட்சியில இருந்து அண்மையில இரண்டு பேர் நீக்கப்பட்டிருந்தாங்க. எலெக்ஷனுடைய டேட் பிரதமர் அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே ஒரு பெட்டிங் தளத்துல சொல்லப்பட்டு அதை வச்சு ஒரு பெட்டிங் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனை யூகே முழுதும் போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்மையில கூட கன்சர்வேட்டிவ் கட்சியில இருந்து முக்கியமான இரண்டு நபர்களை வந்து நீக்கி இருந்தது கட்சி அப்படின்றதும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இப்படியாக தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னேயே அந்த திகதியை வச்சு ஒரு பெட்டிங் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்தும் கியர் ஸ்டாமர் இந்த விவாதத்துல முன் வச்சுட்டே வந்தாரு. ஆனா அது விவாதத்திற்கும் யூகேனுடைய எதிர்காலத்திற்கும் துளியும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். இதை கிளறது மூலமாக ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கியர் ஸ்டாமர் என் மேல ஏற்படுத்துறார் அப்படின்றத ரிஷி சுனாக்குடைய வாதமாக இந்த விவாதம் முழுவதுமே இருந்து வந்தது. இதுல இன்னும் முக்கியமாக தற்போதைய பிரதமர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, லேபர் கட்சி என்றாலே டாக்ஸ் தான், நீங்க இன்னும் ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் அதிகமாக டாக்ஸ் பே பண்றதுக்கு ரெடியாக இருந்தா மட்டும் லேபர் கட்சிக்கு வாக்களிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் தொடர்ந்தும் வலியுறுத்திட்டே வந்தார். இதை கேட்டப்போ கோபமடைந்த கியர் ஸ்டாமர், இது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, இது போலியான செய்தி அப்படின்றது வந்து நாங்க தொடர்ந்தும் தெரிவிச்சுட்டே வரோம். இந்த கருத்தை வந்து மக்கள் மத்தியில சொல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட தற்போதைய பிரித்தானிய பிரதமர் அந்த தடைக்கு எந்த விதத்திலையும் செவிசாய்க்கிறார் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் வரையில டாக்ஸ் அதிகரிக்க போகிறது லேபர் கட்சி அப்படின்ற எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரையில வெளியிடப்படல. இருந்தாலும் இப்படியான ஒரு போலி பிரச்சாரம் செய்யறது மூலமாக ஒரு கரிய பூசுற ஒரு செயலை வந்து ரிஷி சுனாக் தொடர்ந்தும் செய்துட்டு இருக்காரு. என்னதான் இது போலி அப்படின்றத நாங்க சொன்னாலும் கூட தொடர்ந்து இது மக்கள் மத்தியில பேசப்படும் போது இது உண்மை போன்று மக்கள் எடுத்துக்கொள்வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வலியுறுத்தி சொன்னாரு. பிரித்தானியாவுக்கு பல நம்பிக்கையோட குடிபெயர்ந்து வந்த மக்கள், உயிராபத்தோடு குடி வந்த மக்களை வந்து மறுபடியும் வேறு நாடுகளுக்கு அனுப்புற மாதிரியான திட்டங்களை கொண்டு வரது மூலமாக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லாத, ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழலை உருவாக்குறதுக்காக ரிஷி சுனாக் பாடுபடுறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் கியர் ஸ்டாமர் முன் வச்சிருந்தார். இதுக்கு பதில் சொல்லும் போது இப்போதைய பிரித்தானிய பிரதமர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அதிகரிச்சு வார இந்த மைக்ரேஷனை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுடைய திட்டம் இதுவாக இருக்கு, நீங்க டாக்ஸையும் கூட்ட மாட்டேன்றீங்க, மைக்ரேஷனையும் கட்டுப்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த மைக்ரன்ஸுக்கு, இந்த இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு கொடுக்க வேண்டிய கொடுப்பனவுகள், அவங்களுக்கான உதவித்தொகைகள், அகதித்தொகைகள், இதையெல்லாம் எங்கிருந்து கொடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு அந்த அரங்கத்திலிருந்து அத்தனை பேரும் கைதட்டுறதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீடுகளை நாங்க கட்ட போறோம், இந்த வீடுகள் மூலமாக ஒரு ஹவுசிங் பிளானை யூகேக்குள்ள நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்றத வந்து கியர் ஸ்டாமர் வலியுறுத்தி சொன்ன போது, இதற்கான ஃபண்டை நீங்க எங்க இருந்து எடுப்பீங்க, இதற்கான ஃபண்டை உங்களுக்கு யாரு தாருது, யூகே மக்களுடைய உழைக்கும் மக்களுடைய டாக்ஸை சுரண்டி இப்படியான திட்டங்கள்ல நீங்க செலவு பண்றத எங்களுடைய கட்சி எப்போதுமே வரவேற்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆணித்தரமாக ரிஷி சுனாக் சொல்லியிருந்தாரு. இதுவரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொம்பவே கூலாக இந்த விவாதம் போய்கொண்டிருந்தது. இந்த விவாதம் போய்கொண்டிருக்கும் போது இந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், இந்த போட்ல வாரவங்க சம்பந்தமாக பிரதமர் ரிஷி சுனாக் ஒரு முக்கியமான விஷயத்தை கியர் ஸ்டாமர் கிட்ட கேட்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த லேபர் கட்சி இந்த மைக்ரன்ட்ஸ் போட்ல வாரவங்களை உள்ள அனுமதிக்கிறது மூலமாக தாலிபான்களுக்கு உதவ போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அவர் முன்வைக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், யூகேல இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள் நடந்த போது ரிஷி சுனாக் தலைமையில சொல்லப்பட்ட மிக முக்கியமான கருத்துக்கள்ல ஒன்று என்ன அப்படின்னா, தீவிரவாத செயல்களுக்கு ஆதரவானவர்கள் இல்ல இன்னொரு நாட்டினுடைய பிரச்சனைக்கு ஆதரவானவர்களை சகித்துக் கொள்ற முறைமை வந்து யூகேல இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. யாரு தீவிரவாதத்துக்கோ அல்லது தேசிய பாதுகாப்புக்கோ அச்சுறுத்தலாக இருக்கிறாங்களோ அவங்கள உடனடியாக டீபோர்ட் செய்யற முயற்சியில பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபடும் அப்படின்றதையும் அவர் தொடர்ந்தும் வலியுறுத்திட்டே வந்தார். இப்படி இருக்கும்போது நேற்றைய இந்த விவாதத்துல தாலிபான்களுக்கு லேபர் கட்சி உதவ போகிறதா அப்படின்ற கேள்வி மூலமாக போட்ல இருந்து வாரவங்க எல்லாருமே அகதிகளையும் தாண்டி இவர்கள் ஒரு தீவிரவாத செயலுக்கு துணை போபவர்கள், இல்ல தீவிரவாத சிந்தனையோட நாட்டுக்குள்ள வாராங்க அப்படின்ற ஒரு கருத்தை பிரதமர் முன்வைக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியையும் கியர் ஸ்டாமர் கேட்டிருந்தார். அதோட சேர்த்து ஒரு அரசியல் கோமாளியாக ரிஷி சுனாக் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார், இப்போ மக்கள் மத்தியிலேயே அவருக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து லேபர் கட்சியின் சார்பாக கியர் ஸ்டாமர் முன் வச்சாரு.
ரிஷி சுனாக் இது சம்பந்தமாக மேலதிகமாக பேசும்போது இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, எங்களுடைய தவறுகளை நாங்க ஒத்துக்கொள்றோம், எங்களுக்கு மக்கள் மத்தியில மதிப்பிழப்பு இருக்கு அப்படின்றதையும் நம்பிக்கை இல்லாத சில போக்குகள் இருக்கு அப்படின்றதையும் நாங்க வெகுவாக ஒத்துக்கொள்றோம், அதை மனதார ஒத்துக்கொள்றோம். இருந்தாலும் தெரிஞ்ச எங்களை விட தெரியாத லேபர் கட்சிக்கு போய் உங்களுக்கு நீங்களே ஹாப்பு வச்சுக்கணும் அப்படின்னா மட்டும் நீங்க லேபர் கட்சியை ஆதரிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரிஷி சுனாக் சொல்லியிருந்தாரு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக don't stand with Labour Party அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்தும் இந்த விவாதத்துல ரிஷி சுனாக் வலியுறுத்திட்டே வந்ததையும் இந்த விவாதத்தை பார்க்கும்போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு கியர் ஸ்டாமரால் ரிஷி சுனாக் மேல முன்வைக்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கான ஒரு சுதந்திரம் இவர்களுடைய ஆட்சியில கிடைக்காது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் அவர் பதிந்து கொள்றார். டிரான்ஸ்ஜெண்டர்கள் அல்லது மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான அல்லது பிரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டிக்கான ஒரு சுதந்திரம் இந்த அரசாங்கத்துல மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் வலியுறுத்தி சொன்னார். அதற்கும் அரங்கத்துல கைதட்டல் கிடைச்சிருந்தது. பிப்டி பிப்டியாக கருத்து கணிப்புகள் இருக்கிறது. ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் வரையில மறுபடியும் ரிஷி சுனாக்கே பிரதமராவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகமாக எதிர்ப்பு கூறப்பட்டது. அதற்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி லேபர் கட்சிக்கும் ஒரு வாய்ப்பு இருப்பதாக இங்கிலாந்தினுடைய மீடியாக்கள் பலதும் பேசிக் கொண்டிருந்தாங்க. ஆனா இப்போ இன்றைய திகதியில பார்க்கும்போது இன்னும் சில நாட்களே தேர்தலுக்கு இருக்கிற இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல இரண்டு பேருக்கும் சம அளவிலான செல்வாக்கு இருக்கு அப்படின்றது ரொம்பவே ஊர்ஜிதமாகிறது. டாக்ஸ் அப்படின்றத காப்பாற்றணும், மைக்ரேஷனை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற பேட்ரியட்டிக்காக திங்க் பண்ணக்கூடியவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னும், பொதுமக்களுடைய உரிமைகள், மைக்ரேஷன் போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறவங்க லேபர் கட்சியோட போவாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு யூகேல இப்போ இருந்து வருது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்தும் முழுசா பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு தொடர்ந்தும் வீடியோக்களை பார்க்கறது, கமெண்ட் பண்றதுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.